பெயர், புகழ் என்று உச்சஸ்தானியில் இருந்த போதே மரியாதையை ஒரு போதும் விட்டுக் கொடுத்ததில்லை. தான் நடிக்கும் படங்கள் முதல் பழகும் மனிதர்கள் வரை மரியாதை முக்கியம் என்று நினைத்து அதன்படியே வாழ்ந்து காட்டியவர். ரசிகர்களால் சினிமா ராணி என்றே அழைக்கப்பட்டதுடன் ஒரு நடிகைக்கு ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டது என்றால் அது இவருக்குத்தான். தென்னிந்தியாவின் முதல் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகை, சமூக சீர்திருத்தவாதி, பாடகி என முதல் சகலகலா வல்லியாகவும் திகழ்ந்தவர்தான். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த திருவையாறில் பிறந்தவர் திருவையாறு பஞ்சபகேச ராஜலட்சுமி. இவரே டி. பி. ராஜலட்சுமி ஆனார். இயற்கையாகவே நல்ல குரல் வளம் மிக்கவராகவும் திகழ்ந்தவர் இவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் பிறந்த இவருக்கு எட்டு வயதிலேயே குழந்தை திருமணமும் நடந்தேறியது. அன்று முதல் இன்று வரை பெண்களுக்கு இருக்கும் ஒரே பிரச்சனை, பெண்கள் கேட்காமலேயே கடவுள் தந்த வரம் தான் வரதட்சணை பிரச்சனை. அந்த வயதில் என்னவென்றே தெரியாமல் வரதட்சணை கொடுமையால் கணவரால் வெளியேற்றப்பட்டார். மகளின் நிலை கண்டு மனம் வெதும்பி தந்தையும் இறந்து போனார். குடும்பத்தை வறுமை பிடித்து கொண்டது. இதனால் தாய் மற்றும் தனது தம்பியுடன் திருச்சி சென்றார் ராஜலட்சுமி அவர்கள். கோயில்களில் பாடல்களை பாடி பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். கோயில்களிலும் ரோட்டோரங்களிலும் தங்கித்தான் வாழ்ந்தார்கள் தாயும் மகளும். நாடகங்களில் நடித்தால் கொஞ்சம் நல்ல வருமானமும் அதனால் தங்க இடமும் கிடைக்கும் என்றெண்ணி நாடகம் நடக்கும் இடங்களில் சென்று வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார் டி. பி. ராஜலட்சுமி அவர்கள். தனது பதினாறாவது வயதில் நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். திருச்சியில் அன்றைய காலகட்டத்தில் புகழ்பெற்ற நாடக கம்பெனி சாமண்ணா நாடக உலகின் குரு என்று அழைக்கப்படும் சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களிடம் மாணவியாக சேருகிறார். நாடக கலையை கற்றுக்கொண்டு பவளக்கொடி, அரிச்சந்திரா, வள்ளி திருமணம் போன்ற நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். கொஞ்சம் கொஞ்சமாக வறுமை நீங்க ஆரம்பித்தது. செல்லப்பா மொய்தீன் சாகிப் நாடக மன்றத்தில் சேர்ந்து நடிக்கத் தொடங்கிய போது பர்மா, இலங்கை, ரங்கூன் போன்ற நாடுகளுக்கும் சென்று நடிக்கத் தொடங்கினார். தொடர்ந்து நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததும் தனது தம்பி மற்றும் தாயுடன் சென்னையில் குடியேறினார். ராமாயணம் நாடகத்தில் எஸ். ஜி. கிட்டப்பாவுடன் சீதையாகவும், தியாகராஜ பாகவதருடன் பவளக்கொடி நாடகத்திலும் வி. ஏ. செல்லப்பாவுடன் என்று தொடர்ந்து நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றதுடன் பெயரையும் புகழையும் அடைந்தார். அத்துடன் தனது நாடகங்களில் தேசபக்தி பாடல்களை பாடி மக்களின் வரவேற்பை பெற்றதுடன் ஆங்கிலேய அரசால் சில முறை சிறையும் சென்று வந்தவர்தான் டி. பி. ராஜலட்சுமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஊமை படங்கள் எடுக்கும் காலகட்டம் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஏ. நாராயணன் அவர்கள் இயக்கிய கோவலன் என்ற ஊமை படத்தில் கண்ணகியாக நடித்தார். ஊமை படத்தில் நடித்த ஒரே கதாநாயகியும் இவர்தான். பிறகு படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தாலும் மிக மிக குறைந்த அளவு படங்களில் மட்டுமே நடித்து புகழை அடைந்தவர் T.P. ராஜலட்சுமி அவர்கள். இந்தியாவின் முதல் பேசும் படமாக விளங்கியது ஆலம் ஆரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இப்படத்தை அர்தேஷிர் இரானி இயக்கி தயாரித்தார். அவரே தமிழில் முதல் பேசும் படத்தை எடுக்க நினைத்து நடிகர் நடிகைகளில் தேர்வில் T.P. ராஜலட்சுமியை தேர்வு செய்கிறார் இயக்குனர் அர்தேஷிர் இரானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காளிதாஸ் படம் இயக்கப்பட்டது. இப்படத்தில் கதாநாயகன் தெலுங்கிலும் நாயகி ராஜலட்சுமி அவர்கள் தமிழிலேயே பேசி நடித்தும் இருப்பார். இப்படத்தில் வசனத்தை தானே பேசி பாடி நடிக்கக்கூடிய திறமையான புத்திசாலியான நடிகை என்று T.P. ராஜலட்சுமியை புகழ்ந்து பாடியது பத்திரிகை. அத்துடன் பத்திரிகைகளில் விளம்பரமும் செய்யப்பட்டது காளிதாஸ் படத்திற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வள்ளி திருமணம் ஏகோபித்த வரவேற்பையும் அமோக வசூலையும் செய்தது. அதுவும் தமிழில் அன்றைய நாட்களில் அதிகம் வசூல் செய்த படமாகவும் அமைந்தது. அதன் வெற்றியை தொடர்ந்து குலேபகாவலி, திரௌபதி வஸ்திராபரணம், ஹரிச்சந்திரா, லலிதாங்கி போன்ற வெற்றி படங்கள் தொடர்ந்து வெளியாகின T.P. ராஜலட்சுமி அவர்களுக்கு. நந்தகுமார் படத்தில் தாய் யசோதாவாக நடித்த சமயத்தில் புராண கதை என்பதால் அக்கதையின்படி கச்சை துணி தந்தபொழுது அணிய மறுத்து ரவிக்கை துணிதான் அணிவேன் என்று பிடிவாதம் செய்தாராம் தயாரிப்பாளர் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களிடம். ரவிக்கை போட்டுதான் நடித்தார் நந்தகுமார் படத்தில். ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் T.P. ராஜலட்சுமி மரியாதைக்குரிய பெண்மணி என்றாராம். தனது சுயமரியாதை மீது அதிக கவனம் செலுத்தியவர். நடிப்பு மட்டுமின்றி எழுதுவதிலும் திறமை பெற்றவர். நாவல்கள் எழுதுவதிலும் வல்லமை பெற்றும் இருக்கிறார் அந்த காலத்திலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கமலவல்லி என்ற நாவலையே மிஸ் கமலா என்ற படத்தை இயக்கியதுடன் ராஜலட்சுமியே கதையின் நாயகியாகவும் இருந்தார். இப்படத்தின் இயக்கம், இசை, எழுத்து, படத்தொகுப்பு என்று அனைத்தையும் கையாண்ட சகலகலா வல்லி T.P. ராஜலட்சுமி அவர்கள். ராஜம் டாக்கீஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கியவர். இந்தியாவின் இரண்டாவது பெண் இயக்குனர், தென்னிந்தியாவின் முதல் பெண் இயக்குனர், தமிழகத்தின் முதல் பெண் சகலகலா வல்லி என்ற பெருமையையும் பெற்றவர். இவருக்கு முன்பு இந்தியாவின் முதல் பெண் இயக்குனர் பாத்திமா பேகம். இவருக்கு பின் சகலகலா வல்லி என்று அழைக்கப்பட்டவர் நடிகை பானுமதி அவர்கள். தனது தயாரிப்பு நிறுவனத்தில் சொந்த படமும் தயாரித்திருக்கிறார்.
தனது வாழ்வில் ஏற்பட்ட துன்பம், இதனால் பெண் சிசு கொலை மற்றும் பெண்களுக்கு சிறு வயதிலேயே திருமணத்திற்கு எதிராக போராடி சமூக விழிப்புணர்வையும் செய்தார் T.P.ராஜலட்சுமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் தன்னுடன் வள்ளி திருமணம் நாடகத்தில் நடித்த டி வி சுந்தரம் அவர்களை திருமணம் செய்து கொண்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பெண் குழந்தையை பெற்றெடுத்து கமலா என்ற பெயரையும் சூட்டி மகிழ்ந்ததுடன் இங்கிருந்துதான் துவங்கியது கமலவல்லி நாவலும் மிஸ் கமலா என்ற படமும். உதவி செய்வதிலும் கூட முன்மாதிரிதான். இவர் தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்கள் பலருக்கும் உதவிக்கரம் நீட்டியதுடன் உறவினர்களால் வீடு எப்பொழுதும் நிரம்பித்தான் இருக்குமாம். அத்துடன் சிலரின் திறமைக்கு ஏற்ப வேலையும் வழங்கியவர். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் ராஜ்மஹால் என்ற வீட்டை வாங்கியதுடன் அங்கேயே இன்னும் சில வீடுகளை வாங்கி தனது சகோதரர்களின் குடும்பங்கள் என்று பலருக்கும் ஆதரவு கரம் நீட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இதய கீதம் என்ற படத்தில் நடித்தார். பிறகு சொந்த படம் தயாரித்தார். அதுவே அவரை வீழ்ச்சியடைய செய்தது. படத்தின் பெயர் இந்திய தாய். அத்துடன் துவண்டு போனார். ஏகப்பட்ட நஷ்டம். இதில் வயதான தோற்றத்தில் நடித்ததால் அவருடைய இளமை போய்விட்டது என்று பலராலும் வார்த்தைகளால் வஞ்சிக்கப்பட்டார். சொந்த படம் நஷ்டம். இனி படங்களில் நடிக்க மாட்டார் என்ற பேச்சு மீண்டும் அவரை எழவே செய்யவில்லை. அன்று முதல் இன்று வரை புகழ்பெற்ற, அதுவும் யாருமே செய்ய துணியாத செயலை செய்து வெற்றியின் உச்சத்தை தொட்ட நடிகைகள் பலர் சொந்த படம் தயாரித்து அதனால் வீழ்ந்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அதற்கு மற்றுமொரு உதாரணம் சாவித்திரி அவர்களும் உண்டு. ஒரு பக்கம் நஷ்டம் என்றால் இந்த பேச்சே நம்மை வீழ்த்திவிடும் என்பதற்கு இவர்கள் எல்லாம் உதாரணங்கள். அதிலும் சொந்த படம் தயாரித்து வெற்றி கண்ட பெண்மணி என்றால் அது பானுமதி அவர்கள்தான். குறைந்த இரத்த அழுத்தம், அதாவது லோ பிரஷர் வந்து உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. வைத்திய செலவிற்காக ஒவ்வொரு வீடாக விற்கப்பட்டு இறுதியில் வாடகை வீட்டில்தான் உயிரும் பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கலைமாமணி விருதை பெற்றார். இந்த விருது மட்டுமே இவருக்கு சற்று சந்தோஷத்தை அளித்தது. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் T.P.ராஜலட்சுமி விருது அறிவிக்கப்பட்டது. முதல் பெண் பட்டியலில் இருந்தாலும் பெரும்பாலும் இவர்களின் நினைவெல்லாம் பலருக்கும் இன்று இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்பதே உண்மைதான். இவர் பெயரில் வழங்கப்பட்ட விருதை முதலில் பெற்றவர் இரத்த திலகம் எம் என் ராஜம் அவர்கள்தான்.
இவரது மகள் கமலா அவர்கள் இவரின் சாதனைகளை பற்றி பேசி வருவதுடன் புத்தகமும் வெளியிட்டு இருக்கிறார். நூற்றாண்டுகளை கடந்தும் இன்னும் சில பெண்களே சாதனை புரிய தயாராக இருக்கிறார்கள். பலர் இன்னும் பயந்த சுபாவத்துடனே தான் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசு சார்பில் இவரின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இவரின் சமூக பங்களிப்பிற்காக அவரது வீட்டிற்கே சென்று பாராட்டியதுடன் ராஜலட்சுமியை தங்கச்சி என்று அழைத்தாராம் பெரியார் அவர்கள். படப்பிடிப்பிற்காக ஹோட்டலில் தங்கிய சமயத்தில் தனது பெற்றோருடன் சென்று படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பை கேட்டிருக்கிறார். அப்பொழுது ஹரிச்சந்திரா படப்பிடிப்பு மும்பையில் நடந்தது. அப்படத்திலேயே நடிக்கவும் வாய்ப்பு தரப்பட்டது. அவர்தான் நடிகை குமாரி ருக்மணி அவர்கள். கப்பலோட்டிய தமிழன் படத்தில் சிவாஜி அவர்களின் மனைவியாக நடித்திருப்பார். இப்பொழுதெல்லாம் நிறைய குறும்படங்கள் வருகின்றன. அவற்றை கண்டு நாம் ரசிக்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலேயே மும்பையை சேர்ந்த சாகர் மூவிடோன் என்ற தயாரிப்பு நிறுவனம் குறத்தி பாட்டும் நடனமும் என்ற குறும்படத்தை தயாரித்தது. அப்படத்தில் நடிக்க டி பி ராஜலட்சுமியை தான் அந்நிறுவனம் அணுகியதாம். அப்படத்தில் நடித்த முதல் பெண்ணும் இவர்தான். முதல் குறும்படத்தில் நடித்த பெருமையையும் பெற்றவர் தமிழகத்தை சேர்ந்த தஞ்சை தரணியில் பிறந்த டி பி ராஜலட்சுமி அவர்கள். நடித்ததென்னவோ பதினான்கு படங்கள்தான். அவரின் தனித்துவமான செயல்பாடுகளால் அனைவரும் போற்றும் பெண்களின் வரிசையில் தமிழகத்தின் முதல் பெண் இயக்குனர் என்ற பெருமையில் இன்றும் வலம் வருகிறார் டி பி ராஜலட்சுமி அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி.